பசி உள்ளவனுக்கு என்ன செய்கிறாரு? உன் ஆகாரம். அதான் அதான் பாயிண்ட். பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை கொடுத்து, பாருங்க, துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு கண்டால், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால், பசியுள்ளவனை கண்டால், துன்பப்படுகிறவனை கண்டால், ஏழையா இருக்கிறவனை கண்டால், கைவிடப்பட்டவனை கண்டால், நெருக்கப்படுகிறவனை கண்டால், விதவைகளை கண்டால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருந்து இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த அப்படி சொல்லிட்டு சொல்ற. அப்பொழுது விடியற் காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல, கையை தட்டி அல்லேலூயா, சீக்கிரத்துல சீக்கிரத்துல உன் சுகவாழ்வு, ஒரு வெற்றி வாழ்வு சீக்கிரத்துல, ஒரு ஜெயத்தை சீக்கிரத்துல, ஒரு புதிய பரிமாணத்தை சீக்கிரத்துல, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை சீக்கிரத்துல, ஒரு புதிய மாற்றத்தை சீக்கிரத்துல, ஒரு புதிய உயர்வை சீக்கிரத்துல, ஒரு புதிய ஆசீர்வாதங்களை சீக்கிரத்துல, ஒரு புதிய நன்மையை சீக்கிரத்துல, ஒரு புதிய எதிர்காலத்தை சீக்கிரத்துல, நீங்க எதிர்பார்க்கதை விட மேலான காரியத்தை சீக்கிரத்துல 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 சீக்கிரத்துல, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் சீக்கிரமாய் உன் சுகவாழ்வை துளிர்க்க செய்வாராக. சீக்கிரத்தில் ஆரோக்கியம் வருவதாக, சீக்கிரத்தில் விடுதலை வருவதாக, சீக்கிரத்தில் அற்புதம் நடப்பதாக, சீக்கிரத்தில் காரியம் மாறுதலை முடிவதாக, சீக்கிரத்தில் போனது திரும்பி வருவதாக. அல்லேலூயா. என்ன அழகான வார்த்தை பாருங்க. இதெல்லாம் சில பேருடைய காதுல ஏறவே செய்யாது. காதுல என்ன செய்யாது? உரைக்கவே செய்யாது. அதான் சொல்ல, அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, அப்படி சொல்லிட்டு சொல்றாரு. எனக்கு பிடிச்ச வசனம் பாருங்க. அப்பொழுது உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்த்து உன் நீதி, உன் நீதி எங்க எப்பா உன்னை குறிச்சுதான் நியாயத்தை நீதியை கர்த்தர் உனக்கு முன்னாடி போக வைப்பாரு. என் நீதியை மூடி போட்டாங்க, என் நியாயம் தெரியலங்கன்னு சொல்றீங்க இல்லையா? கர்த்தர் சொல்லி இப்படி செஞ்சு பாரு, உன் நீதியை உனக்கு முன்னாடி நான் போக பண்ணுவேன். என் சமூகம்னு சொல்லல, உன்னுடைய நீதியை உன்னுடைய உண்மையை எல்லாரும் பார்க்கத்தக்கதாக உனக்கு முன்னாடி நான் அனுப்புறேன் பாரு. ஏன் தெரியுமா? என் மகிமை உனக்கு பின்னாடி வருகிறது. கைகளை தட்டி அல்லேலூயா. பாருங்க, இருபத்தி ரெண்டு எரேமியாவுல நான் ஒரு வசனம் நேற்று வாசித்தேன். எரேமியா இருபத்தி ரெண்டுல பாருங்க, இதை குறிச்சு வச்சுக்கொள்ளுங்க. கோல்டு ரெஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க கிறிஸ்தவத்துல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டுமா. பத்து பதினாறாவது வசனம் இருபத்தி ரெண்டு பதினாறு பாருங்க. ஆஹ் இருபத்தி ரெண்டு பதினாறு. அவன் இருபத்தி ரெண்டு பதினாறு, எரேமியா இருபத்தி ரெண்டு பதினாறு. அவன் சிறுமையும் எளிமையும் ஆனவனுடைய நியாயத்தை விசாரித்தான். சொல்லுங்க, சிறுமையும் நியாயத்தை விசாரித்தான். அப்பொழுது சுகமாய், அப்பொழுது சுகமாய், அப்பொழுது வெற்றியாய், அப்பொழுது ஆரோக்கியமாய், அப்பொழுது நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தான். அப்படி செய்வதல்லவோ என்னை அறிகிற அறிவு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கைகளை தட்டி ஆமேன் சொல்லுமா? நல்ல கைகளை தட்டி ஆமேன். எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு நான் சொல்றது விளங்கி போச்சு? எத்தனை பேருக்கு நான் சொல்றது விளங்கி இருக்குது? ஆண்டவர் சொல்றாரு இந்த எரேமியாவுல, எப்பா நீ என்ன அறிஞ்சிருக்கிறோன்னு சொல்லாத, அதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? சிறுமையானவனை விசாரிப்பா, ஏழையை விசாரிப்பா, அவனுக்கு ஏதாவது செய்ப்பா, அந்நியனை கண்டு அவனுக்கு வஸ்திரத்தை, பசித்தவனுக்கு உன் ஆகாரத்தை கொடுத்து பாரு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுத்து பாரு, ஏழைகளுக்கு உதவி செய்து பாரு. அதுதான் நீ என்ன அறிந்திருக்கிற அறிவு. இதை நீ செய்யலைன்னா என்ன அறிந்திருக்கிறன்னு நீ வேணா சொல்லலாம், ஆனா நான் சொல்ல மாட்டேன். பரலோகம் சொல்லுது, என்னை குறித்து அறிந்திருக்கிற அறிவு எது தெரியுமா? சிறுமைப்பட்டவனுடைய நியாயத்தை விசாரிப்பது என்றால் என்ன? சிறுமையானவர்களுக்கு உதவி செய்வது, கரம் கொடுப்பது, பலவீனப்பட்டவர்களுக்கு பலத்தை கொடுப்பது, அவங்களை கை தூக்கி விடும். இதுதான் கர்த்தர் சொல்றார், என்ன அறிந்திருக்கிற அறிவுப்பா. அதுதான் என்ன அறிந்திருக்கிற அறிவு. நீ பாட்டு பாடுறதுனால, குதிக்கிறதுனால, அந்நிய பாஷையை பேசி நாலு பேர் இடிச்சு கீழே தள்ளுறதுனால அல்ல. ஏழைக்கு உதவி செய்கிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான். கைகளை தட்டி அப்படி கொடுக்க ஆரம்பிச்சுட்டா நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில பிராஸ்பரிட்டி, சுகவாழ்வு, சுகவாழ்வு உங்களுக்கு இந்த மாதத்துல கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. சுகவாழ்வு வருவதாக, ஆரோக்கிய வாழ்வு வருவதாக. உன் அலங்கத்திற்குள்ளே அரண், உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளாக சுகமும் இருப்பதாக என்று எழுதியிருக்கபடி சமாதானமும் சுகமும் உங்க வாழ்க்கையில இன்றைக்கு அது ஓபன் பண்றேன். இயேசுவின் நாமத்தில் அது திறக்கப்படுவதாக, அந்த ஊற்று திறக்கப்படுவதாக, உன் வீட்டுக்குள்ள சமாதானத்தின் நதி வருவதாக, சுகம் என்கிற ஆரோக்கிய நதி வருவதாக என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.